Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த காணொலியிலே அனுமன், ராமன், லக்குவன் இருவரையும் சந்தித்து விட்டான் என்று பார்த்தோம் அல்லவா? அந்த முதல் அறிமுக சந்திப்பிலேயே அனுமனின் பேச்சால் மயங்கி விட்டானாம் ராமன். தன்னை பற்றியும் சுக்ரீவனை பற்றியும் ராமனிடம் அறிமுகம் செய்து கொண்ட முறையே மிகவும் இனிமையாக இருந்ததாம் ராமனுக்கு. அப்படி பேசிய ராமன், அனுமனின் பேச்சில் மயங்கிய ராமன் லக்குவனை பார்த்து இப்படி சொல்லுகிறான். யார்குலோ இச்சொல்லின் செல்வன் என்று ராமனை வைத்தே அவன் வாயாலேயே அனுமனை புகழ வைக்கிறான் கம்பன். அனுமனின் பெருமையை அறிந்த கம்பன் அனுமனுக்கு அடுக்கடுக்கான அடைமொழிகளை தந்து மகிழ்கிறான். இவன் கல்லாத கலையும் வேத கடலும் இல்லை. யார்? ராமன் சொல்வதை போல் அமைக்கிறான் கம்பன். இவன் கல்லாத கலையும் வேத கடலுமே இல்லை. செறி பெருங்கேள்வியான், தருமத்தின் தனிமை தீப்பான். இந்த ஒற்றை வரிக்கே தனிமை, தருமத்தின் தனிமை தீர்ப்பான் என்ற ஒற்றை வரிக்கே ஒரு மணி நேரம் உரையாற்றுகிறவர்களெல்லாம் உண்டு. செவ்வழி உள்ளத்தான், கோதியில் சிந்தை அனுமன், அழுங்கா மனத்து அண்ணல், நீதி வல்லோன், பழி இல்லான், மெய்மை தொடர்ந்தோன், அறத்திற்கு ஆங்கொடு துணை நின்ற அனுமன். இப்படி அடுக்கடுக்கான பெயர்களை அனுமனுக்கு சூட்டி மகிழ்கிறான் ராமன் மூலமாக கம்பன். அத்தோடு விட்டானா? ராமன் உதட்டினாலேயே அனுமனை பரம்பொருள் என்று சொல்ல வைக்கிறான் கம்பன். அதுவும் எப்படிப்பட்ட பரம்பொருளாம்? குரங்கு உருவம் கொண்டு வந்திருக்கிற பரம்பொருளாம். அதனை லக்குவனிடம் இப்படி சொல்லுகிறான் கம்பன். நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும் கோட்படா பலமே பதமே அன்ன குரக்கு உருக்கொண்டது என்கிறான் அனுமன். இப்படி ராமன் உதடுகளாலேயே அவன் தம்பி லக்குவனிடம் புகழ்ந்து சொல்ல வைக்கிறான் கம்பன். அப்படி அனுமன் புகழப்படுவதற்கு எவையெல்லாம் காரணமாக இருந்திருக்க முடியும்? அனுமனுடைய அந்த சொல்லில் இருக்கிற இனிமை ஒரு காரணமாக இருந்திருக்க முடியும். ஒருவர் வருகிறார் என்றால் அவரை யார் என்று முன்னரே அறிந்து ஆராய்கிற அவனுடைய தன்மை ஒரு காரணமாக இருந்திருக்க முடியும்.
தன்னையும் தன் மன்னனையும் ராமனிடம் அறிமுகப்படுத்துகிற அந்த பாங்கு ஒரு காரணமாக இருந்திருக்க முடியும். தன் பேருருவை ராமன் லக்குவன் முன்பு காட்டிய அந்த தன்மை ஒரு காரணமாக இருந்திருக்க முடியும். பணியுமாம் இன்றும் பெருமை என்கிற பண்பு அந்த அந்த அனுமனுக்கு இவ்வளவு புகழ்வதற்கு காரணமாக இருந்திருக்க முடியும். மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல் என்ற அந்த மதி நுட்பம் காரணமாக இருந்திருக்க முடியும். இவற்றாலெல்லாம் அனுமன் கம்பனின் பார்வையிலே உயர்ந்து நிற்கிறான். பிறகு காட்சியை அப்படியே மீண்டும் சுக்ரீவன் இருக்கும் இடத்திலே போய் வைக்கிறான் கம்பன். சுக்ரீவன் தான் பயந்து போயிருக்கிறானே. சுக்ரீவனின் பயத்தை போக்கிட அனுமன் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? தேடினோம் வாலி காலனை. பயந்து போயிருக்கிற சுக்ரீவனுக்கு முதல் வார்த்தையே இப்படி சொல்லுகிறான், தேடினோம் வாலி காலனை. அளவற்ற வலிமை உடையவனாகிய வாலிக்கு காலன் வந்து விட்டான், யமன் வந்து விட்டான். இந்த வார்த்தையை கேட்டவுடன் சுக்ரீவன் குதூகலம் அடைந்து விடுகிறான், தைரியம் பெற்று வருகிறான். அடுத்து அனுமன் உதிர்த்த நம்பிக்கையான வார்த்தை என்ன தெரியுமா? யானும் உன் குலமும் இவ்வுலகும் உய்த்தனம் என்று சொல்லுகிறார். இவ்வளவு சொன்ன பிறகும் கூட சுக்ரீவனுக்கு முழு நம்பிக்கை இன்னும் வரவில்லை, கொஞ்சம் சந்தேகம் இருக்கிறது. அந்த ராமனின் வீர தீர பராக்கிரம செயல்களை எல்லாம் சொன்னால்தானே அந்த சந்தேகம் தீரும். அனுமன் மூலமாக கம்பன் ராமனை பற்றி என்னதான் சொல்லி வைக்கப் போகிறான்? கேட்க தயாராக இருங்கள். நீங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.